நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசன் தாளும் தோளும் சண்முகமும் என் கண்முன் தோன்றினே. அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சலென வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும், முருகா என்று ஓதுவோர் முன். முருகான்னு கூப்பிட்டாலே ஒரு கால் கூப்பிட்டாலே ரெண்டு காலும் ஓடி வந்துருவாராம். அப்பேற்பட்ட முருகனுக்கு முருகன் சிசியர் அகத்தியர் ஜோதிட வித்யாலயா அறக்கட்டளைக்கு இன்னைக்கு நான் சிற்றுரையாற்ற எனக்கு வாய்ப்பு கொடுத்த முதல் வணக்கத்தை ரவிசங்கர் ஐயாவுக்கு சொல்லிடுறேன். என்னை ஈன்ற தாய் தந்தையருக்கு, மறைந்த என் தகப்பனாருக்கு அவருடைய பொற்பாதம் தொட்டு நான் வணங்குகிறேன். என்னுடைய குருநாதர்கள் எனக்கு சொல்லிக் கொடுத்த அனைத்து குருமார்களுக்கும் என்னுடைய குரு வணக்கத்தை நான் செலுத்திக் கொள்கிறேன். அடுத்து இந்த அறக்கட்டளைக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லிக் கொள்கிறேன். பஞ்சபூதங்கள் இல்லாட்டி நம்மள யாருமே இல்லை. நம்ம உடம்புலையே நம்ம ஒன்பது நவதுவாரங்கள் நம்ம உடம்புல இருக்குது. அதுலேயுமே பஞ்சபூதங்கள் பஞ்ச அம்சங்கள் நம்ம முகத்தில் இருக்குது. முகப்பொலிவு ஒருத்தருக்கு இருந்தாலே அவங்க முகத்தை பார்த்தாலே தெரிஞ்சிடும். அப்போ என்ன அர்த்தம்? அவங்க முகம் தெளிவாக இருந்தாலே அவங்களுக்கு சந்திர பலம் இருக்குது, நல்லா இருக்குது, புதன் இருக்காரு அப்படின்னு நம்ம முகத்தை பார்த்தாலே சொல்லிடலாம். முகத்தில் சிறிய வடுக்கள் இருந்தால் சந்திரன் பகவான் அவங்களுக்கு சரியில்லை. முக ஜோதிடம் முதல்ல பார்த்துக்கணும். எல்லாருக்கும் பெயர் ஜோதிடம் படிப்போம். ஆனால் ஃபஸ்ட்டு ஒரு நியூமராலஜியர், நம்ம ஒரு அஸ்ட்ராலஜியர் நம்ம என்ன செய்யணும்? ஃபேஸ் ரைடிங் ஃபேஸ் ரீடிங் நம்ம பார்த்துட்டோம்னாலே உட்காந்துருக்கிற ஒருத்தருடைய கிளைண்ட் வந்தாங்கன்னா அவங்க முகத்தை வச்சே நம்ம ஜாதகம் சொல்லிடலாம். அடுத்தது நம்ம கட்டம், நம்ம கட்டங்கள் சரி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத அடுத்து நம்ம சொல்லிடலாம். நான் இன்னைக்கு ஒரு சின்ன சிற்றுரை வாஸ்து பற்றி மட்டும் சொல்லிடுறேன். எல்லாருமே நம்ம வீடு கட்டுறோம். அந்த எல்லாம் சொல்லுவாங்க, அந்த காலத்தில் வீட்டில எல்லாம் ஒரே ஹால், ஹால் பக்கத்திலேயே கிச்சனு, அங்கனையே பூஜா ரூம், அங்கனையே கட்டிலு, அங்கனையே வயசானவங்க தாத்தா பாட்டி, தாத்தா பாட்டி ஒரு கட்டத்துக்கு மேலே திண்ணையில் வெளியில் வந்து மறைவில் படுத்துக்குவாங்க. எல்லாருமே ஒரே வீட்டில் ஒரே குடும்பமாக இருந்தோம். அப்போ ஒம் ஒம்பது கிரகமும் ஒரு இடத்துல இருந்துச்சு இல்லையா? வீட்டில் உள்ளவங்க அனைத்து பேருமே ஒன்பது கிரகம் தானே, நவகிரகம் தானே. நவகிரகம் ஒரு வீட்டில் இருக்கும்போது அங்கே வாஸ்து அங்கே பேசலை. அப்படி இருந்தால் கூட ஆனால் கிச்சனை எங்கே வச்சுருந்தாங்க? இந்த இடம் அக்னி மூலை. அந்த காலத்தில் இருக்கவங்க யாருமே தவறான ஒரு விஷயத்தை நம்மளுக்கு வழிகாட்டவே கிடையாது. சரியான விஷயத்தை தான் வழிகாட்டினாங்க. இன்னைக்கு வீடுன்னு இருந்தால் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா பூஜா ரூம் தனி, பெட்ரூம் தனி. அது ஒரு கட்டத்துக்கு மேலே குழந்தைங்க வந்துருச்சுன்னா பசங்க ரூம் தனி, master bedroom, child room, education room, அப்புறம் ஹாலு, அப்புறம் வந்து கெஸ்ட் ஹவுஸு, கெஸ்ட்டுக்கு ஒரு ரூமு, இப்படி எல்லாமே ரூம் ரூமாக பிரிச்சுட்டோன்னா அப்போ நவகிரகம் தனித்தனியாக கதவை மூடிட்டு படுத்துருதா இல்லையா? அப்போ அந்த இடத்துல வாஸ்து பேசுமா பேசாதான்? வாஸ்து இருக்கத்தான் செய்யும். ஒரு வீடு கட்டுனா வீட்டுக்கு வந்து பாரு, நிறைய பில்டிங் நான் வாட்ச் பண்ணியிருக்கேன். நான் மேக்சிமம் அஸ்ட்ராலஜர் எல்லாருமே நம்ம என்னைக்குமே நம்ம எண்ணங்கள், செயல்கள், பேச்சு, எழுத்து எல்லாமே என்னவா இருக்கணும்? ஜோதிடமாக தான் இருக்கணும். அப்போ தான் நம்ம அதில் வந்து மூழ்கி முத்தெடுக்க முடியாது. அட்லீஸ்ட் முத்தெடுக்க ட்ரையாவது பண்ணலாம்ல. அப்போது நான் வீடு நிறைய வீடு பார்த்துருக்கேன்.
பார்த்துட்டு வந்தால் எல்லாருமே வீடு ஒன்று, அந்த ஃபஸ்ட்டு நம்ம இருக்க சுற்றில் பேஸ்மட்டம் போடுறோம் பாரு, மெயின் பில்டிங், அதுதான் மெயின் கட்டடம், அது வாஸ்து பேசும். அந்த கட்டடத்தை தாண்டி போர்ட்டிகோ வெளியே பெருசாக இழுத்துறது, அதுக்கு தாண்டி பெரிய மாடிப்படியை வச்சுறது. அந்த மாடிப்படி பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டை பார்த்துக்கிட்டே இருக்கும். ராகு எப்படி இருப்பார்? நீ என்ன சம்பாரிச்சாலும் அந்த மாடிப்படி உன் வீட்டு நிலவாசலை பார்த்துக்கிட்டே இருக்க மாதிரி வெளியே தாண்டி வச்சிட்டீன்னா நீ என்ன சம்பாரிச்சாலும் அது என்ன ஆயிடும்? காசு நிற்காது, கடனுக்கு போயிடும், தேவையில்லாத வட்டி கட்டுற மாதிரி ஆயிரும், வாய்க்குள்ள அக்னி ஜுவாலையா எரிஞ்சுக்கிட்டே இருக்கும் வாஸ்து. இதுதான் நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அக்னிக்குள்ள போட்டது மீளுமா? மீளாது. பொதுவாக சொல்லுவாங்க, தண்ணி வந்து அடிச்சிட்டு போனா கூட அம்மிக்கல் கிடக்கும் இல்லையா? ஆனால் அக்னி எரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த அம்மிக்கல் கூட கட்டடம் கூட ரெண்டா வெடிக்கும்னு சொல்லுவாங்க, ஒன்றுமே நிற்காது. அப்போ மாடிப்படியை எப்படி கட்டணும்? மாடிப்படி உங்களுடைய மெயின் பில்டிங் உள்ளடங்க தான் இருக்கணும். உன்னுடைய மெயின் பில்டிங்கை தாண்டி மாடிப்படி கட்டவே கூடாது. ரெண்டாவது, வாயு பகவானுக்கு இடமே கொடுக்கறதில்ல. போனோட்டி கொசு தொல்லைன்னு சொல்லி என்ன செஞ்சிடறோம்? ஜன்னலெல்லாம் கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணி காற்றே புகாமல் வச்சிடறோம். காற்று புகாத வீட்டில் காம்பவுண்டுன்னு ஒன்று எடுக்கிறோம். காம்பவுண்டு போட்டாலே அது வாஸ்துக்குள்ளே அடப்பட்டுருச்சு அந்த பில்டிங்கு. வாஸ்து அங்கே பேசுது உன் வீட்டுக்கு. காம்பவுண்டு இல்லாத வீட்டுக்கு வாஸ்து பேசாது. காம்பவுண்டை போட்டுட்டு அங்கே புதன் ஆதிக்கத்துக்கு வந்துருவாரு, வாஸ்து கண்டிப்பாக பேசும். காம்பவுண்டை சுற்றி அவுட் என்ன டாய்லெட் கிச்சன் டாய்லெட் என்ன பண்ணுவாங்கன்னா, காம்பவுண்டு இடம் வேஸ்ட்டாக போகக்கூடாதான், காம்பவுண்டும் நம்மளுடைய மெயின் பில்டிங்கை ஒட்டி வச்சிருவாங்க. அப்போ அங்கே காற்று எப்படி போகும்? அப்போ உன் வீட்டில் பிள்ளைக்கு எப்படி கல்யாணம் நடக்கும்? ஒரு வீட்டில் நான் ஜாதகம் பார்த்து அந்த வீட்டில் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீங்கள் இந்த பாத்ரூம் அப்புறப்படுத்தலைன்னா, வாயு பகவான் உங்கள் வீட்டை சுற்றி வரலன்னா உங்கள் வீட்டில் பையனுக்கு கல்யாணம் நடக்காது. இதை நீங்கள் எழுதி வச்ச பத்து வருஷமாவும் சொல்கிறான், பத்து வருஷமாவும் அவங்க பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்களா, இன்னும் பார்த்துட்டு இருக்காங்களா? நான் ஜாதகம் பார்க்க ஆரம்பித்தது அஞ்சு வருஷம்தான். நானும் சொல்லிட்டு இருக்கேன், இந்த மாடிப்படியை நீங்கள் அறக்கிருங்க, இல்லைன்னா அந்த காற்று போகிற மாதிரி வாயு பகவானுக்கு வைங்கன்னா கேட்கறது இல்லை. இப்படியெல்லாம் இருந்தால் ஒரு பொ பையனுக்கு எப்படி கல்யாணம் நடக்கும்? அந்த வீட்டில் எப்படி சுப நிகழ்ச்சி நடக்கும்? வாயு பகவானுக்கு எப்பயுமே அனுமதி கொடுக்கணும். பொதுவாக வீட்டில் ஃபோட்டோ மாட்டினா கூட செவுத்த ஒட்டி ஆணி மாட்டி ஃபோட்டோ மாட்டாதீங்க. அப்படி மா மாட்டினீங்கன்னா அந்த தெய்வம் வந்து ஒரு இடம்னு இருந்தால் காற்றோட்டம் இருக்கணும், வாயு பகவான் சுற்றி வந்து போகணும். அப்போ ஃபோட்டோவை அடைச்சி வச்சிங்கன்னா அங்கே வாயு பகவான் வராது. வாயு இல்லாத இடத்தில் உன் வாஸ்து பேசும் கண்டிப்பாக. அப்போ உன் வீட்டில் நன்மையே நடக்காது. ஃபோட்டோ கூட ஒரு அடி தாண்டி தான் வைக்கணும். ஒரு கோயிலில் சாமி கர்ப்பகிரகம் வைக்கிறாங்க, சாமியை செவுத்தொட்டியாக வச்சிடுறாங்க இல்லையே, சாமியை ஒரு அடி தள்ளி அதை சுற்றி பிரகாரம் வச்சு அதுக்கு ஒரு பிரகாரம், ரெண்டாம் பிரகாரம், மூன்றாம் பிரகாரம். எந்த கோயிலுக்கு நாலு பிரகாரம் இருக்கோ அது பிரசித்தி பெற்ற கோயிலாக இருக்குது. மேக்சிமம் கோயிலுக்கு அப்படி தான் வைப்பாங்க. சிவன் கோயிலை பார்த்தீங்கன்னா ஓம்ங்கிற வடிவமைப்பில் தான் கோயில் இருக்கும். அப்போ முன்னோர்கள் என்ன முட்டாளா? நாம ரொம்ப புத்திசாலியா? எல்லாம் சொன்னதைத்தான் நம்ம இப்போ எடுத்து சொல்லிட்டு இருக்கோம்.
தயவு செய்து வீடு கட்டினீங்கன்னா கவனிச்சு கட்டுங்க. போர்டிகோன்னு ஒன்று இருக்குது. அந்த போர்டிகோவில் போய் செருப்பு முன்னாடி வச்சிடுறது, கார் பார்க்கிங் கார் பார்க்கிங்கை உன் வீட்டை விட்டு தனியாக வை, டூ வீலரை உன் வீட்டுக்கு பின்னாடி வை. அதை விட்டு வீட்டு வாசப்படிக்கு முன்னாடியே காரு டூ வீலரு இப்படியெல்லாம் வச்சிங்கன்னா உன் வீட்டில் செல்வம் ஜாதகம் ஒரு பக்கம் இருந்தாலும் வாஸ்தையும் கவனிக்கணும். நீங்கள் வீடு கட்டுறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல பசுமாதாவை கட்டுங்க. அவங்க கோமியம் எல்லாம் வந்து அந்த இடத்துல நடக்கணும். அதுக்கப்புறம் அந்த பில்டிங் அங்கே எழுப்புங்க. அந்த பில்டிங் அஷ்ட ஐஸ்வர்யமும் நிறைஞ்சு இருக்கும். ஏன்னா எதுக்காக சயின்டிஃபிக்கெலாம் பார்த்தீங்கன்னா பசுமாடு வந்து ஆக்சிஜனை உள்ளே இழுக்கும் வெளியே விடும். அது மாதிரி மரத்துலேயும் பார்த்தீங்கன்னா என்ன மரம், மாமரத்தை நம்ம பிரமாதமான மரம், லட்சுமி மரம்னு சொல்கிறோம். விஞ்ஞான ரீதியாக நம்ம ஏன் அதை சொல்கிறோன்னு கேட்டால், மாமரம் வந்து கார்பன் டை ஆக்சைடை வெளியே விடாது, ஆக்சிஜனை தான் சுவாசிக்கும், ஆக்சிஜனை தான் ரிலீஸ் பண்ணும். அதே போல தான் பசுமாடு. இது ரெண்டுமே சேர்ந்து தான் நம்ம முன்னோர்கள் என்ன செஞ்சாங்க, தெய்வத்துக்கு ஒப்பா வச்சாங்க. அந்த சமிக்கை இல்லாமல் ஒரு கோயில்லையோ ஒரு வீட்லேயோ ஏதாவது ஒரு விசேஷம் பண்ண முடியுமா? பண்ண முடியாது. தயவு செய்து வாஸ்துவை கவனிங்க. வீட்டிலையும் டாய்லெட்டு லெட்டின்னு எது வச்சாலும் கரெக்டாக வைங்க. நீங்கள் அதை விட்டுவிட்டு ஈசானிய மூலையத்தில் போய் கக்கூசையும் குளிக்கிற ரூமையும் வச்சிங்கன்னா எப்படி இருக்கும்? பாத்ரூம் வச்சா நல்லா இருக்குமா? ஈசானியங்கிறது யாரு? தெய்வ ஆங்கியம் நிறைஞ்ச இடம். ஈசானியத்தில் ஒருத்தர் பூஜை ரூம் வைக்கிறாருன்னா மேக்சிமம் பிராமணர்கள் செய்வாங்க. வாயு பகவான் இருக்கிற வடக்கு பரம் மேக்சிமம் அவங்க என்ன செய்வாங்க, பூஜா ரூம் வைப்பாங்க. அப்படி வைக்கிறதுனா அங்கே பவித்திரமாக இருக்கணும். நீங்கள் கிச்சன்லாம் பாருங்க, ஹோட்டல்ல எல்லாம் கிச்சன் வச்சிருப்பாங்க. அது வாயு மூலையில தான் கிச்சன் வச்சிருப்பாங்க. ஏன் வச்சிருக்காங்கன்னா சமைக்கிறது எல்லாமே என்ன ஆயிடும், தீந்துக்கிட்டே இருக்கும். ஹோட்டலில் சமைக்கிறவங்க போய் அவங்க ஈசானியத்திலேயோ இல்லை அக்னி மூலையில வச்சா சாதம் மீதிப்படும். ஆனால் அதுவே வாயு மூலையில ஹோட்டல் வச்சு நடத்துகிறவங்க வச்சுருந்தாங்கன்னா சமைக்கிற சாப்பாடு வியாபாரம் ஆகணுமா ஆகாதா? ஆகிட்டே இருக்கும். அதனால் இதெல்லாம் கவனித்து நீங்கள் தயவு செய்து இந்த யூடியூப்பை பார்க்குறவங்களும் சரி கேட்குறவங்களும் சரி கொஞ்சம் யோசித்து வீடு கட்டினீங்கன்னா தயவு செய்து மாடிப்படியை உள்ளடங்கி வைங்க. மாடிப்படி உங்களுடைய மெயின் பில்டிங்கை தாண்டி வெளியே வரக்கூடாது. வீட்டில் சாமி ஃபோட்டோ வச்சிங்கன்னா சவுத்தில் ஆணி அடித்து காற்றோட்டம் இல்லாமல் வைக்காதீங்க. ரெண்டாவது விஷயம். மூணாவது, உங்களுடைய லெட்டின் பாத்ரூமை எக்காரணம் முன்னிட்டு உங்களுடைய மெயின் அந்த நிலையோட ஒட்டி காற்று புகாத மாதிரி வைக்காதீங்க. கொஞ்சம் ஒரு வீடுன்னு இருந்தால் சுற்றி வரணும். உங்களுடைய குலதெய்வமே சுற்றி வராது. அப்படி இருக்கப்ப கக்கூசை சுற்றி அங்கிட்டு சுற்றி இங்கிட்டு சுற்றியா வரும். உங்களுடைய மெயின் பில்டிங்கை சுற்றி வரும். இல்லாட்டி லெட்டினா கொஞ்சம் எட்டி கட்டுங்க, இல்லைன்னா உள்ளே கட்டிருங்க, பிரச்சனையே இல்லை. அப்படி கட்டினா இப்போ பார்க்குற ரீசெண்டாக பில்டிங்லாம் பார்த்தீங்கன்னா ஹாலுக்கு முன்னாடியே ஒரு சின்னதாக மாடா மாதிரி வச்சுக்கிறாங்க, பின்னாடி லெட்டின் வச்சுக்கிறாங்க. லெட்டின் வைக்கிறது தப்பு கிடையாது. இடையில ஒரு அரை அடி கேப்லையாவது நிறைய மணலை லோட் பண்ணி ஆஃப்டரா நீங்கள் லெட்டினை வச்சிங்கனாலும் இந்த சைடு பூஜா வச்சாலும் சரி, ஒரு செவுரு இருந்தால் அந்த இடத்துல வாஸ்து பேசும். ஒரு ரூமுக்கும் வாஸ்து பேசும், ஒரு காம்பவுண்டுக்கும் வாஸ்து பேசும். ரொம்ப கவனமாக நம்ம பல வருஷம் வாழ போகிற பில்டிங்கு, அதில் ஒரு சில பேர் கட்டணம் கட்டின உடனே மனிதர்கள் பார்த்தீங்கன்னா அது நிறைவடையாது, இறந்துட்டாங்க, இறந்துடுறாங்க. ஏன் காரணம்? அங்கே ஏதோ ஒரு வாஸ்துல நீ தப்பு பண்ணியிருக்க, அதை கவனித்து நீங்கள் செயல்படுத்துங்க. இந்த பிரபஞ்சத்தின் வாயிலாக எல்லாரும் நல்லா இருக்கணும். இந்த புத்தாண்டு எல்லாத்துக்கும் நல்ல புத்தாண்டாக இருக்கணும். மேக்சிமம் குலதெய்வ வழிபாடுங்கிறது ஒரு மாதம் வருது. சூரியன் எந்த மாசத்துல பிரவேசம் வராரு? தை மாசத்துல மகர ஜோதி. குலதெய்வத்தை வழிபடணும்னா தை மாசம்தான் மிக உகந்த நாள். இது எனது குருமார் எனக்கு சொல்லி கொடுத்தது, அதை உங்களுக்கு சொல்கிறேன். தை மாதம் குலதெய்வ வழிபாடு பண்ணீங்கன்னா உங்கள் வீட்டில் குலதெய்வம் பேசும். குலதெய்வ வழிபாடு தை மாதம் பண்ணுங்க. ஹாப்பி பொங்கல், அது தமிழில் சொல்லிடணும். தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பொங்கல் திருநாள் எல்லாரும் நல்லா எல்லா வளமும் பெற்று அஷ்ட ஐஸ்வர்யம் பெற்று இருக்கணும். இன்னைக்கு மேக்சிமம் பார்த்தீங்கன்னா பேசினவங்க எல்லாருமே என்ன பேசியிருக்காங்க? செவ்வாயை பற்றியே பேசியிருக்காங்க. நானும் என்ன பேசியிருக்கேன்? செவ்வாயை பற்றியே மண்ணை பற்றி பேசியிருக்கேன். திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் பூமிநாதர் சாமின்னு ஒரு கோயில் இருக்குது. நான் கோயில் வழிபாடு எப்பயுமே சொல்லி முடிச்சுட்டு போயிடுவேன். பூமிநாதர் கோயில் இருக்குது. அந்த கோயில் வந்து செவ்வாயோடைய ஆதிக்கம் நிறைந்த கோயில். மண்ணால தோஷம், வீடு கட்டி கட்டாமல் நிற்கிது அப்படிங்கிறவங்களுக்கும் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் உள்ளவங்களும் அந்த பூமிநாதர் கோயிலுக்கு உங்கள் வீட்டில் சனி மூலையில் இருக்கிற மண்ணை மஞ்சள் கலர் துணியில் எடுத்து வச்சு அதை கொண்டு வந்து அங்கே விசேஷமான பூஜைகள் அங்கே பண்ணி தராங்க. அங்கே வந்து செஞ்சுட்டு அவங்க சொல்கிறபடி ஃபாலோ பண்ணிட்டு வந்தால் அங்கே உங்கள் வீடு கட்டாமல் நிற்கிற வீடும் கட்டும். ரியல் எஸ்டேட்லேயும் நல்ல பிரமாதமாக விளங்கலாம். அந்த ஆலயம் பேர் பூமிநாத கோயில். மணச்சநல்லூர் தாலுகாவுக்கு திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் அந்த கோயில் இருக்குது. எல்லாரும் பயன்பெறணும். நன்றி, வணக்கம். இந்த பிரபஞ்சம் எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு thank you so much. Ravishankar ஐயாவுக்கும் thank you, thank you so much.
உங்களுக்கு சிறப்பு செய்யும் விதமாக ராசாத்தி மேடம் அவங்க பொன்னாடை போத்த வரும்படி கேட்டுக்கிறோம்.
சிறப்பாக பேசின திருச்சி மாவட்ட விஜி அவர்களுக்கு அகத்தியர் அறக்கட்டளையின் சார்பாக ஒரு சிறிய பாராட்டு.
ஆ வெரி குட்.
திருச்சியிலிருந்து வந்து நல்ல ஒரு பேசுகிறப்பங்க போல்ட்டாக பேசணும், சவுண்டாக பேசணும், காரண காரியத்தோடு பேசணுங்க. அதுலேயும் பெண்கள் பேசுகிறோம்னா இன்னும் கொஞ்சம் ரசித்து பார்க்கணுங்க. அற்புதமாக பேசுகிறோம்.
அது அ- அதே மாதிரி அ- அந்த அருமையான குரலோட பேசுவாங்க அவங்க. Super super super.